இது கண்ணாடி என்ற ஒரு ஊடகம், இது வந்து வளி என்ற ஊடகம். இப்போ நாங்கள் ஒரு ஒளிக்கதிரை வந்து கண்ணாடி வளி இடைமுகத்துக்கு செங்குத்தாக செலுத்துகிறோம். செங்குத்தாக செலுத்தினோம் என்று சொன்னால் முறிவு எதுவுமே நடக்காது, விலகல் இல்லாமல் அந்த ஒளிக்கதிர் போகும். ஆனால் குறிப்பிட்ட சாய்வில் செலுத்தினோம் என்று சொன்னால் அங்கே விலகல் வந்து நடக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இது வந்து ஒரு கண்ணாடி குட்டி என்றபடியாக ஒளிக்கதிர் வந்து இப்படி போகுது. இப்போ கண்ணாடியிலேருந்து வலிக்கு போகிறபடியால் அது வந்து செவ்வனை விலத்தி முறிவடை. இப்படி நேராக போக வேண்டிய ஒளிக்கதிர் இப்படி செவ்வனை விலத்தி முறிகிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இந்த நான் நீலக்கோட்டால் கீறின இந்த கற்பனை கோடு வந்து செவ்வன் என்று சொல்லுவோம். பொது இடைமுகத்துக்கு செங்குத்தாக கீறப்படுகின்ற கற்பனை கோடு செவ்வன். செவ்வனுக்கும் படுகதிருக்கும் இடப்பட்ட கோணத்தை வந்து படுகோணம் என்று சொல்லுவோம். இப்போ படுகோணத்தை வேற வேற கூட்ட கூட்ட படுகோணத்தை வேற வேற கூட்ட கூட்ட ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறிகோணத்தின் பருமன் 90 வகையாக வரக்கூடிய வகையில் அந்த முறிகதிர் வந்து எங்களுக்கு அமையும். அதை சொல்லுவோம் அவதிக்கோணம் என்று. அவதிக்கோணத்திலும் பார்க்க படுகோணத்தை நாங்கள் கூட்டேக்குள்ள முறிவு நடக்கிறதுக்கு பதிலாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெறிப்பு நடக்கும். சரி, அதாவது அந்த அடர்ந்த ஊடகத்துக்குள்ளேயே ஒளித்தெறிப்பு நிபந்தனை கமைய, படுகோணம் சமன் தெரிகோணம் என்ற அந்த ஒளித்தெறிப்பு நிபந்தனை கமைய தெறிப்பு நடக்கும். இதை தான் முழுஅகத்தெறிப்புன்னு சொல்லுவோம்.